Hi guys, welcome to Cine Times Babu family. Tirupattur to Ladakh 2024 நம்ம இப்போ சைக்கிள் ரைடில் இருக்கோம். ஆல்மோஸ்ட் நம்ம வந்து ladakh ரீச் ஆகிட்டோம். ரீச் லடாக்குடைய ஸ்டேட் உள்ளே வந்துட்டோம். Welcome to Ladakh. So அந்த இதுக்குள்ளே வந்துட்டோம். இப்போ கார்கில் தாண்டி இருக்கோம். ஆல்மோஸ்ட் இன்னொரு 2 days, 2 or 3 days Ladakh Leh கிட்ட போயிடுவேன்னு நினைக்கிறேன். Keep support Cine Times. Almost 43 நாள் நம்ம கிராஸ் பண்ணிட்டோம். இன்னைக்கு 44வது நாள். ஸோ 44வது நாளை வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ரொம்ப ஹாப்பி. நைட்டு பெட்ரோல் பங்க்கில் தான் ரொம்ப நாள் கழித்து கொஞ்ச நேரம் தூங்கணும்னு நினைக்கிறேன். ரொம்ப நாள் கழித்து தூங்கியிருக்கேன். ஸோ டென்ட் ஸ்டே தான் இன்றைக்கும். இதுக்கப்புறம் போகும்போது ஸ்டே எப்படி இருக்குமோ தெரியாது. Because வந்து பனிமலை எப்படி அங்கே சோன்மார்க்லாம் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் இங்கே அதிகமாகவே இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், போயிட்டே பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. காலையில் சாப்பாடு என்ன இருக்குன்னு பார்த்துட்டு நாம் இப்போ கிளம்ப வேண்டிய நேரம். நம்ம பைக்கும் ரெடி ஆச்சு. வாங்க நம்முடைய இலக்கை நோக்கி போவோம்.
நம்ம மார்னிங் ரைட் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஆல்மோஸ்ட் பெடல்லாம் இல்லை, தள்ளின்னு போகுது. ஏன்னா கீழே கார் போகுது பார்த்தீங்களா, அங்கேருந்து தான் நம்ம வந்துட்டுருக்கோம். ஓகே, ஸோ நம்மளுடைய பயணத்தில் இந்த வியூ காலையில் வியூ பாருங்களேன். மேலே பனி, ஸோ ஸ்னோ இருக்குது. கீழே அப்படியே பாருங்கள் கார்கில் சிட்டி எப்படி இருக்குது பார்த்தீங்களா, வேறு லெவலில். ஸோ இதை பார்க்கும்போது ரொம்ப மனசில் என்னமோ தோணுது இல்லையா, அந்த மாதிரி இருக்குது. நல்லா ஒரு அழகாக இருக்குது. ஆனால் இங்கே எந்த வீடுமே இந்த பூசை வேலைன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரிலாம் இல்லை. சும்மா பில்டிங் கட்டி விட்டுருக்காங்க. டிஸ்டன்ஸ்லேருந்து பார்க்கும்போது அது கூட எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ நல்ல ஒரு வியூ காலையில். சரி வாங்க, இது அப்படியே இப்படி ஏறி மேலே போகணும். இதுக்கு மேலே போகணுங்க. வாங்க போவோம். காலையிலே நடக்க வச்சுட்டாங்க. நம்ம அப்படியே பெடல் பண்ணிட்டு வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் ப்ரோ ப்ரோன்னு எழுந்துச்சு. நான் கூட ப்ரோ ப்ரோன்னு நம்ம தான் சொல்கிறாங்கன்னு நினச்சேன். இங்கே பார்த்தீங்கன்னா I love border roads organisation, அது பேருங்களாம். எப்படியெல்லாம் நாம் ஏமாந்துருக்கோம் பார்த்தீங்களா. இங்கேருந்து லேக் பார்த்தீங்கன்னா 102 கிலோமீட்டர். சரி வாங்க அப்படியே போவோம்.
ஃபைனலாக பெடல் பண்ணிவிட்டு இப்போது லஞ்சு சாப்பிட வந்துட்டோம். என்னங்க ப்ரோ லஞ்சுன்னு சொல்லிட்டு வேறு எதையோ காமிக்கிறீங்க அப்படின்லாம் கிடையாது. இது வந்து ஆம்லேட். ஸோ இங்கே வந்து ஹோட்டல் வந்து பார்த்திங்கன்னா 30 கிலோமீட்டர் 40 கிலோமீட்டர் ஒன்ஸ் தான். ஐ மீன் கிலோமீட்டர்னால் 30 கிலோமீட்டர்னா சாதாரண இல்லை. 30 கிலோமீட்டர் வந்து ஒரு மலையவே சுற்றுற மாதிரி இருக்கும். ஸோ அதில் பெடல் பண்ணிவிட்டு அங்கே ஏதாவது ஒரு ஷாப் இருக்கும், அங்கே வந்து சாப்பிடணும். ஸோ இங்கே இப்போதைக்கு முட்டை இருக்குது, அதே மாதிரி பிஸ்கெட்ஸ்லாம் இருக்குது. நம்மளுக்கு தேவை இப்போதைக்கு நம்மளுக்கு எனர்ஜி தேவை. ஸோ அதனால தான் வந்து எக்கு சாப்பிட்டோம்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெடல் பண்ணுறது கொஞ்சம் ஊட்டச்சத்தாக இருக்கும்ல, அதனால தான் இந்த ஆம்லேட். ஐ மீன் 2 முட்டை போட்டது 35 ரூபாங்க. ஊருக்கு வரோம், அப்படியே 10 ஆம்லேட் அடுக்கி வச்சு ஒன்றா சாப்பிட்றோம். என்ன சொல்கிறதுங்க, சாப்பிட்டு கிளம்பலாம் சீக்கிரமாக. முடிஞ்சால் இன்றைக்கி லேக் ரீச் ஆயிடணும்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். பார்ப்போம் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. அது ஆண்டவன் வழி விட்டானா சரி நம்ம சர்றன்னு போயிடலாம். சரி வாங்க சாப்பிட்டு கிளம்புவோம்.
ஸோ காய்ஸ், ஆம்லேட் சாப்பிட்டு ஸ்டார்ட் பண்ணோம். ஆனால் இவ்வளோ மேலே I think 11,500 ஃபீட்டுன்னு நினைக்கிறேன் இங்கே எழுதியிருந்தாங்க. தள்ளின்னு தான் போக முடியுது. I think இந்த இறக்கத்தை பாருங்கள், இங்கே வண்டி வருது பாருங்களேன், எவ்வளோ டவுனில் வருது பார்த்தீங்களா? ஸோ இங்கே ஒரு மிகப்பெரிய விஷயம் என்னென்னா, ஏத்தம் ஒரு பக்கம், அண்ட் அதே மாதிரி ப்ரீத்திங் இஷ்யூ இருக்குது. அதனாலே மேக்ஸிமம் சைக்கிளை தள்ள முடியல. ஜஸ்ட்டு 30 கிலோமீட்டர் தான். ஃபோனில் நெட்வொர்க் எதுவுமே கிடையாது. இந்த 30 கிலோமீட்டர் ஒரு மணி நேரத்துக்கு 2 கிலோமீட்டர் போனால் பெரிய விஷயம். இவ்வளோ மேடு தான் இருக்குது. ப்ரீத்திங் இஷ்யூ பயங்கரமாக இருக்குது. சொல்கிறவங்க வந்து வண்டி நிறுத்திட்டு போகிறவங்களாம் தண்ணி குடிச்சிட்டு மூச்சு இழுத்து விட்டு இழுத்து விட்டு விட்டு போங்க அப்படின்றாங்க. ஸோ இவ்வளோ ஒரு விஷயம் இருக்குது. வெயிலும் அந்தளவு இருக்குது. அதே மாதிரி இந்த மலையில் பாருங்கள், பனியாக இருக்குது. இவ்வளோ மேலே இருக்கும். இந்த மலை பாருங்கள், இந்த மலை பாருங்கள் எவ்வளோ மேலே இருக்கும்ன்ட்டு. ஓகே, கிளம்பலாம். நிறுத்திட்டு நிறுத்திட்டு கிளம்புறோம். 30 கிலோமீட்டர் வித்தவுட் நெட்வொர்க்கு, எந்த ஒரு வீடு எதுவும் கிடையாது. எப்படி போக போகிறோன்னு தெரியல. வாங்க போவோம். ஸோ காய்ஸ், நம்ம வந்து பார்த்திங்கன்னா பெடல் பண்ணி இப்போ கரெக்டாக டைம் வந்து 6:30 மணி ஆகுது. ஸோ இப்போ வந்து இங்கேருந்து பார்த்தீங்கன்னா லேக்குக்கு 15 கிலோமீட்டர் இருக்குங்க இன்னும். ஆனால் எனக்கு என்ன ஆச்சுன்னு தெரில, சுத்தமாக முடியல. வாமிட்டிங் சென்ஸ் எல்லாம் ஒன்றும் முடியல. ஸோ அதனால் இங்கே ஒரு கோயில் இருக்குது. ஸோ இங்கேயே எனக்கு ஸ்டே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். குருத்வாரா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து இதை மெயின்டெனன்ஸும் மேனேஜ் பண்ணுறதும் பார்த்திங்கன்னா ஆர்மி தான். ஸோ இங்கே தான் ஸ்டே பண்ணலான்ற ஐடியா இருக்குது பாருங்கள். இதுதான் குருத்வாரா டெம்பிள். ஸோ இங்கே ஸ்டே பண்ணலான்றதா ஐடியா. ஆனால் இதுக்கப்புறம் என்னால் ரைட் பண்ண முடியுன்றது சத்தியம் முடியாது. ஏன்னா அவ்வளோ வாமிட்டிங் சென்ஸாக இருக்குது, தலைவலி இதில் பயங்கரமாக. பனி அதிகமாக இருக்கிறதுனாலையா என்னன்னு தெரில, பயங்கர தலைவலி வேறு. ஸோ இங்கேருந்து 25 கிலோமீட்டர் நாளைக்கு தான் பெடல் பண்ணுற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, சரிங்களா? சரி, நம்ம அப்புறம் இந்த கோயிலுக்குள்ளே போயிட்டு என்ன இது என்னன்னு பார்ப்போம். ஓகே, ஸோ நம்ம வந்து உள்ளே வந்து கேட்டாச்சு. இதுதான் ரிசப்ஷன். இங்கே இருக்கிறவங்க தான் சொன்னாங்க. ஆக்சுவலி நம்ம நேமு அண்ட் ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு எங்கேருந்து வரோன்னு சொல்லிட்டோம்னா ஆக்சுவலி ஃபுட்டு இவங்களோட தான். ஸோ ஃபுல்லாக மிலிட்ரியுடைய இதுன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க. சொல்கிறதே வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்டு, டீ, ஸ்நாக்ஸ் இதெல்லாமே வந்து ஃப்ரீ தான். நீங்கள் இது உள்ள இது உள்ள வந்து நீங்கள் டென்ட்டு போட்டு ஸ்டே பண்ணிக்கலாம். குடிக்கிற water, I mean normal water, hot water எல்லாமே உள்ளே இருக்குது. வெளியே ஸ்நாக்ஸ் அண்ட் டீ இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சைக்கிளை வந்து இங்கே எடுத்துகிட்டு நிறுத்திக்கிங்க. ரெஸ்ட் ரூமெல்லாம் பேக் சைடுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். எப்போ கிளம்புவீங்க அப்படின்னாங்க, மார்னிங் ஒரு 7 o'clock no problem. 9 to 10க்குள்ளே நீங்கள் அது வரையும் நோ ப்ராப்ளம். அப்போ வந்து உங்களுக்கு வந்து ஃபுட்டு இருக்கும், சாப்பிட்டுட்டு நீங்கள் கிளம்பலாம் அப்படின்ட்டு வந்து நம்ம ரிசப்ஷனில் சொல்லி இவ்வளோ இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. இன்னொரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சு, ஐ மீன் இப்போ வந்து டீ குடிக்கிற டைமாக, ஸோ டீ காஃபி அது குடிக்கிற டைம். அதனால் இன்னொரு ஆஃப் அன் ஹவர் கழித்து நீங்கள் டென்ட்டு போட்டு ஸ்டே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ தான் மனசு ரிலாக்ஸாகவும் இருக்குது. அண்ட் என்ன ஆச்சுன்னு தெரியல, பயங்கர ஹெட்டேக்காக இருக்குது. என்ன பண்ண போகிறோன்றது தான் ஒன்றும் புரியல. பார்ப்போம், ஏதாவது ஒரு நல்லது நடந்தே தீரும். ரைட், யா.
ஸோ கைஸ், ஃபைனலாக வந்து நம்ம கோயிலில் வந்து பர்மிஷன் கொடுத்தாச்சு. அங்கே நம்ம டென்ட்டும் போட்டுட்டோம். ஸோ நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் சொல்லியிருந்தாங்க. பட் மிலிட்ரினா அப்படி தான் இருக்கும். ஸோ நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் ஃபாலோ பண்ணணும் நாமளும், ஓகேங்களா? ஸோ ஆஸ் அ நார்மல் பர்சனாக இருந்தாலும் அவங்க இடத்துக்குன்னு வந்தால் சில ரூல்ஸை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். ஓகே, ஸோ சாப்பிட்டாச்சு. அங்கே வந்து photo and videography prohibited, fully prohibited. So அதனால் வந்து வீடியோ எடுக்க முடியல. நல்ல ரெஸ்பான்ஸ். அதுவும் இல்லாமல் முக்கியமாக நாம் வந்து இருக்கிறது சைக்கிள் ரைட். அரௌண்ட் இன்றைக்கி வந்து 3837 kilometers நம்ம ரைட் பண்ணியிருக்கோம். So everybody talk casually and friendly. So ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பேசினாங்க, என்கரேஜ் பண்ணாங்க. நான் என்றைக்குமே எதிர்பார்த்த ஒரு விஷயம்னா என்கரேஜ் தான். ஸோ நம்ம ஒரு விஷயம் பண்ணுறோம், இல்லை நம்ம ஏதாவது ஒன்று பண்ணுறோம் அப்படின்னா வித்தவுட் சப்போர்ட்டில் பண்ணுறோம் அப்படின்னா ஜஸ்ட்டு வார்த்தை தான். எனக்கு என்றைக்குமே வேர்ட்ஸுக்கு உயிர் இருக்குதுன்னு சொல்லுவேன் நான் என்றைக்குமே. ஸோ அந்த வார்த்தைகள் ரொம்ப நல்லா இருந்தது. ஏன்னா காலையில் எனக்கு மதியம் ஆரம்பிச்சது என்னால் வாமிட் அண்ட் ஹெட்டேக் என்ன ஆச்சுன்னு தெரியல திடீர்னு. அதுவும் இல்லாமல் ப்ரீத்திங்கும் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகிடுச்சு. பட் இப்போ வந்து அவங்க பேசுனது, அவங்க டிஸ்கஸ் பண்ணது, சாப்பிடும்போது எல்லாமே சொன்னாங்க. ஸோ சென்னைன்னும் போது அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களை பற்றியெல்லாம் சொன்னாங்க. ஸோ நல்லா இருந்தது. ஸோ இவங்களுடைய ஃபுட்டு வந்து பார்த்திங்கன்னா லைக் சீக்கியம் கொடுக்குற விதம் போடுற விதமே வித்தியாசமாக இருக்குது.
தான் அவங்களுடைய ஃபுட்.
ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப நாள் கழித்து நல்லா சாப்பாடு சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லலாம். ப்ளீச் அடிக்கும்னு நினைக்கிறேன் நான் பேசுகிறது. ஓகே, ஸோ லைட்டு கீழே இருந்து பேசுகிறேன். ஸோ டென்ட்டு போட்டாச்சு. அப்புறம் இன்னொரு இன்ஸ்ட்ரக்ஷன், காலையில் 6:30க்கு எழுந்துடணும். இதுதான் இன்ஸ்ட்ரக்ஷன். 6:30க்கு எழுந்துட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு 7:30க்கு பிரேக்ஃபாஸ்ட் இருக்கும். சாப்பிட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் என்ன வேணால் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதுதான். ஸோ ஆல்மோஸ்ட் தூங்க போகிற நேரம், ஃப்ரெஷ்ஷாக ஆகணும்னு நினைக்கிறேன். பட் ரொம்ப முடியாத சுச்சுவேஷன். நீங்கள் தூங்கணும். தூங்கிட்டு ரெடி ஆனால் தான் நாளைக்கு நம்ம வந்து இங்கேருந்து நம்ம வெளியே போக முடியும். ரைட், ஓகே. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ரொம்ப வலிக்குது தலை. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். Cine time Babu 3837 kilometers இன்றைக்கோட முடிக்கிறேன். ஓகே, ஸோ இன்னும் நம்ம போக வேண்டிய தொலைவு இருக்குது. அரௌண்ட் 400 kilometers, 4000 kilometers finish பண்ணிடுவோம்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ நானும் தூங்க போகிறேன். நீங்களும் ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. எது பண்ணணுன்னாலையும் ஸ்டெப்பு முன்னாடி ஒரு ஸ்டெப் எடுத்து வைங்க, அதுக்கப்புறம் தானாக நடக்கும். எடுத்து வைக்கிறது தான் கஷ்டமே. Okay, so bye bye and see on tomorrow morning, sorry tomorrow evening 6:20. Okay, bye bye.